மயில்.
மயில்.
ம இ இல் மயில்.
ம இ இல் மயில்.
கிளி.
கிளி.
கி லி கிளி.
கி லி கிளி.
காகம்.
காகம்.
க க இம் காகம்.
கா க இம் காகம்.
வாத்து.
வாத்து.
வ இத் து வாத்து.
வ இத் து வாத்து.
சேவல்.
சேவல்.
சே வ இல் சேவல்.
சே வ இல் சேவல்.
கொக்கு.
கொக்கு.
கோ இக் கு கொக்கு.
கோ இக் கு கொக்கு.
பஞ்சவர்ண கிளி.
பஞ்சவர்ண கிளி.
ப இஞ் ச வ இர் ந கி லி பஞ்சவர்ண கிளி.
ப இன் ச வ இர் ந கி லி பஞ்சவர்ண கிளி.
அன்னம்.
அன்னம்.
அ இன் ந இம் அன்னம்.
அ இன் ந இம் அன்னம்.
குயில்.
குயில்.
கு இ இல் குயில்.
கு இ இல் குயில்.
சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவி.
C it to இக் கு ரு we சிட்டுக்குருவி.
C it to இக் கு ரு we சிட்டுக்குருவி.
கோழி.
கோழி.
கோ ழி கோழி.
கோ லி கோழி.
ஆந்தை.
ஆந்தை.
ஆ இன் தை ஆந்தை.
ஆ இன் தை ஆந்தை.
கழுகு.
கழுகு.
க லு கு கழுகு.
க லு கு கழுகு.
செண்பகம்.
செண்பகம்.
சே இன் ப க இம் செண்பகம்.
சே இன் ப க இம் செண்பகம்.
மரங்கொத்தி.
மரங்கொத்தி.
ம ர இங் கோ இத் தி மரங்கொத்தி.
ம ர இங் கோ இத் தி மரங்கொத்தி.
காடை.
காடை.
க டை காடை.
கா டை காடை.
நெருப்புக்கோழி.
நெருப்புக்கோழி.
நெ ரு இப் பு இக் கோ ழி நெருப்புக்கோழி.
நெ ரு இப் பு இக் கோ லி நெருப்புக்கோழி.
இருவாச்சி.
இருவாச்சி.
இ ரு வ இச் சி இருவாச்சி.
இ ரு வ இச் சி இருவாச்சி.
மீன் கொத்தி.
மீன் கொத்தி.
மீ இன் கோ இத் தி மீன் கொத்தி.
மீ இன் கோ இத் தி மீன் கொத்தி.
மைனா.
மைனா.
My நா மைனா.
my நா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க. Thank you, bye.